வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஞானக்களஞ்சியம் ஒன்று, கவியன் எழுநூற்றி முப்பத்தி ஏழு. நீங்களும் இது போல ஆகலாம் என்ற கவி. அழுக்காறு அவாவெகுளி கடுஞ்சொற்கள் எனும் நான்கு வேண்டாதவற்றை அத்தனையும் மாற்றிவிட்டு தூய்மை பேறு அடைந்த பயன் அறிவறிந்தேன். பழுத்த மனம், அருளாற்றல், கண்மறவா விழிப்பு நிலை, பிறழ்வதில்லை, பண்பட்டது என் எண்ணம், சொல், செயல் இவை விளைவாய் நலம் காண்கின்றேன். ஒழுக்கமுடன் கடமை, பிறருக்கு உதவி செய்யும் ஆற்றல் இவை வாழ்வில் ஓங்கி ஒளிவீசி பாருலக மக்கள் நல நாட்டத்தில் தொண்டனானேன். முழு திறமை வளர்கிறது, கொடுப்பதன்றி கேட்பதில்லை, எதிர்பார்ப்பு இல்லை. முதிர்ந்து வரும் அறிவு சிவ காட்சியென உள்ளுணர்ந்து நிறைவாய் உள்ளேன் என்ற கவியில் அருள் தந்தை அவர்கள் என்ன நமக்கெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னா, பொறாமை, பேராசை, கோபம், கடுமையான சொற்கள் என்ற இந்த நான்கும் மனிதர் வாழ்விற்கு துன்பம் அளிப்பவை ஆகும். இந்த நான்கு வேண்டாதவை வேண்டாதவைகளை என்னிலிருந்து விலக்கி மாற்றி அமைத்து தூய்மை செய்து கொண்டோமே ஆனால் அதன் மூலம் அறிவை அறியும் பேறு பெற்றுவிடலாம் என்று சொல்லியிருக்காங்க. மனம் கனிந்தது, இறையாற்றல் நிறைந்தது, அயரா விழிப்பு நிலையில் பிறழாத நிலை கிட்டியது. அந்த எண்ணங்கள் அதுக்கப்புறம் பண்ப பண்பட்டுவிடும். எண்ணங்கள் பண்பட்டுவிட்டால் சொல் செயல் சீர்மை பெற்றுவிடும். இவற்றின் விளைவாக நல்லனவற்றையே காண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யாருக்கும் துன்பமளிக்காத ஒழுக்கத்துடன் கூடிய கடமையும் பிறருக்கு உதவி செய்யும் ஆற்றலும் நமது வாழ்வில் அதிகரித்து கொண்டே இருக்கும். துலாபரமாக ஒளி வீசி நில உலக மக்கள் இனிமையாக, நிறைவாக, அமைதியாக, நலமாக வாழ வேண்டும் என்ற நோக்கத்தில் தொண்டனாக அருள் தந்தை போல நம்மளாலையும் தொண்டு செய்ய முடியும் அப்படின்றாங்க. திறமை முழுமையாக வளர்ந்து கொண்டுள்ளது. பிறருக்கு கொடுப்பதல்லாமல் பிறரிடம் கேட்பதில்லை. யாரிடமும் எதற்கும் எதிர்பார்ப்பு இல்லாததால் ஏமாற்றமும் இல்லை. அறிவு முதிர்ந்து வருவதால் எல்லா பொருள்களிலும் என்னையும் என்னில் எல்லாவற்றையும் சிவ காட்சியாகவே உள்ளுணர்ந்து நிறைவாக இருக்க முடியும். அப்படிதான் அருள் தந்தை அவர்கள் அந்த சிவ காட்சியாகவே உள்ளுணர்ந்து நிறைவாகவே இருக்கிறாங்க. அதுபோல் நம்மளாலேயும் இருக்க முடியும் அப்படின்றதுனால தான் அந்த கவிக்கு தலைப்பே நீங்களும் இது போல் ஆகலாம் அப்படின்னு அருள் தந்தை அவர்கள் கொடுத்துருக்காங்க. வாழ்க வளமுடன்.